வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் வெள்ளியின் விலையும் பேரதிர்ச்சி கொடுக்கும் விதமாக இந்த வாரத்திலும் ஒரு புதிய வரலாற்று உச்சத்தோடு முடிவடைந்துள்ளது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உள்ளதா என்பதை பற்றி எல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி மூன்றாக காணப்பட்டது. இரண்டு ரூபாய் விலை ஏற்றத்துடன் நூற்றி நாற்பத்தி ஐந்தாகவும், எட்டு கிராம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்காக காணப்பட்டது. பதினாறு விலை ஏற்றத்துடன் ஆயிரத்தி நூற்றி அறுபதாகவும், பத்து கிராம் நமக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பதாக காணப்பட்டது. இருபது விலையேற்றத்துடன் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாகவும், நூறு கிராம் பதினான்காயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. இரநூறு விலையேற்றத்துடன் பதினான்காயிரத்தி ஐநூறாகவும், நூறு ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரமாக காணப்பட்டது. இரண்டாயிரம் விலை ஏற்றத்துடன் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தங்கத்தின் விலையும் வெள்ளியின் விலையும் சரிவுகளை அவ்வப்போது சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கமுமே மிக அதிகமாக இந்த வாரத்திலும் காணப்படுகிறது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை பதினோராயிரத்து நூற்றி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு அறுபத்தி ஆறு ரூபாய் விலை ஏற்றத்துடன் பதினோராயிரத்து இருநூத்தி இருபத்தி ஆறாகவும், எட்டு கிராம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்துடன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எட்டாக காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. அறுநூத்தி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்துடன் ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபதாக உள்ளது. நூறு கிராம் பதினோரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாயாக காணப்பட்டது. ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் விலையேற்றத்துடன் பதினோரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் சரிவு என்று இருக்கவே வரவிருக்கும் வாரத்திலும் வாய்ப்புகள் உள்ளது. அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஓராயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் மீண்டும் நீங்கள் Tamil Gold World channel two point ஓவிற்கு subscribe செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பதாக காணப்பட்டது. அறுபது விலை ஏற்றத்துடன் பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறாம், எட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலையேற்றத்துடன் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபதாகும், பத்து கிராம் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. அறுநூறு விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாகவும், நூறு கிராம் பத்து லட்சத்து இருபத்தி மூன்றாயிரமாக காணப்பட்டது. ஆறாயிரம் விலையேற்றத்துடன் பத்து லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு நமக்கு எண்பத்தி நான்காயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எண்பதாயிரம் வரை வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் உள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கும் காரணத்தாலே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. அதே வேளையில் மேலும் இன்னொரு முக்கியமான செய்தியாக நமக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு அவ்வப்போது சரிவுகளை சந்தித்தாலும் ஒட்டுமொத்தமாக எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு மேலேயே நீடிப்பது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இங்கு பார்க்கப்படுகிறது.